சாமி தரிசனத்துக்கு கிளம்பியாச்சு. இனி வர்றது பூரா வாய்ஸ் ஓவராக தான் இருக்கும். இதுதான் நான் தங்கி இருக்கிற ஹோட்டல். இதுதான் ஹோட்டல் நேம். ஐயா, இவர் தான் நம்ம பைக்கை சேஃப்டியாக கொண்டு போய் வச்சிருக்காரு. நம்ம பைக் பாருங்க இங்கே அவ்வளோ சேஃப்டியாக நிற்குதுன்னு. அவ்வளோதான், இதுக்கு மேலே பேச முடியாதுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக முடிஞ்சு பேசுகிறப்ப பேசுகிறேன், வாய்ஸ் ஓவர் கொடுக்குறப்ப கொடுக்குறேன். இங்கே பூரா மாட்டு சாணமாக கிடக்குது.
நேராக போனால் டெம்பிள், ரைட் சைடு போனால் ஒரு காட் ஒன்று வரும். இதுதான் நாம் வந்த பகுதி. இது த்ரீ சிக்ஸ்டியில் காட்டுறேன். எனக்கு ஒரு கிலோமீட்டர் வரும் நாங்கள் கோயில். அப்படியே கால் வழியோடவே நடக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா இவங்க பூரா அந்த ரிக்ஷா வண்டியில் போகிறதுல எனக்கு அவ்வளோவா உடன்பாடு இல்லை. கோயில் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து மேடான பகுதியில் இருக்குது. அதில் சிரமப்பட்டு இந்த ரிக்ஷா இழுத்துட்டு போகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு. என்னதான் கால் வழியாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம நடந்தே போவோம் அப்படின்ட்டு அப்படியே போயிட்டு இருந்த கோயில் என்ட்ரன்ஸ் வந்தது. இது பார்த்தீங்கன்னா வீடியோவாக காட்டுவாங்க. இது ரெக்கார்டடு தான், உள்ளே நடக்கிற விஷயம் கிடையாது. இது ரெக்கார்டடாக போட்டிருக்காங்க. இது வந்து ப்ரைவேட் லாக்கருங்க. இவங்ககிட்ட நூற்றம்பது ரூபா கொடுத்து இந்த பொருளை வாங்கினேன். செப்பலையும் ஃபோனையுமே வச்சுக்கலாம், ஒரு லாக்கர் சை சாவியும் கொடுத்துட்டாங்க. சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு வாங்கிட்டேன். நிறைய கூட்டங்க. ஒரு வழியாக ஒரு மூணு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு எனக்கு தரிசனம் முடிக்கிறதுக்கு. தரிசனம் திருப்தியாக இருந்ததுன்னு கேட்டால் நான் நின்ன நேரத்துக்கும் வெயிட் பண்ணதுக்கும் அவ்வளோ ஒன்றும் சிறப்பாக இல்லை. கொஞ்சம் எனக்கு ஏமாற்றமாக தான் இருந்தது. நம்ம முன்னாடி கிளிப்ஸில் காட்டின அந்த சிக்னலுக்கு லெஃப்ட் சைடு உள்ள ஒரு சந்தில் இருக்கிறத இது நாட்டுக்கோட்டை சத்திரம்னு சொல்லிட்டு இங்கே வர்றவங்க பூரா பார்த்தீங்கன்னா தமிழ் ஆளுக்கு தான் வர்றாங்க. நான் இதுக்கு தான் முயற்சி பண்ணேன், ஆனால் எனக்கு கிடைக்கல. பக்கத்துலேயே தான் நான் ஹோட்டலில் தங்கியிருந்தேன். சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்லி நான் ரெண்டு மூணு முறை ட்ரை பண்ணேன். பட் அங்கே வந்து கரெக்டாக கீழே வந்து ஒரு வடக்கன்ஸ் தான் உட்காந்துருந்தான். சரி வேண்டான்னு விட்டுட்டேன் நான். இங்கேயே லோக்கல்லே நல்ல சாப்பாடு கிடச்சிது.
தரிசனம் பார்த்தீங்கன்னா சிறப்பாக முடிஞ்சுது அப்படின்னு முழுசு சொல்ல முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா உள்ள என்ட்ரன்ஸ் ஆனதுலேருந்து கிட்டத்தட்ட ஒவ்வொரு லைனும் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மீட்டர் நூறு மீட்டர் இப்படி அஞ்சு ஆறு ஏழு லைனு இப்படியே வந்து ஒரு ஒரு ஒன்றரை கிலோமீட்டரு சுத்த அடிக்கிறானுங்க. அதுவும் லைன் வந்து மூவ் ஆகிறதும் கிடையாது, சும்மா அப்படி அப்படின்ட்டு. இதில் இடையில ஸ்டார்டிங்கில் போலீஸ் எல்லாம் வச்சுட்டு எல்லாமே செக் பண்ணி அது வரைக்கும் அனுப்புகிறாங்க. இடையில கண்டுக்கிறது இல்லை. ஃபைனலாக போலீஸ்காரனை பிடிச்சி சலோ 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 சலோன்னு இப்படின்னு ஒரு செகண்ட் தான் பார்க்க முடியுது. இங்கேயும் எல்லா கோயில் மாதிரியுமே இங்கேயுமே காசுக்கு தான் வேலை. நார்மலாக ஃப்ரீ தரிசனில் போனோம்னா அவ்வளோ வேலை இல்லை. கால சூழ்நிலையை பொறுத்து அது நடக்குன்னு நினைக்கிறேன். இரநூத்தம்பது ரூபா டிக்கெட் வாங்கிட்டு போனால் ஓரளவுக்கு பார்க்கலாம். உங்களால் வெயிட் பண்ணி பார்க்க முடியாது அப்படின்னா நீங்கள் இரநூத்தி ஐம்பது ரூபா டிக்கெட் வாங்கிட்டு போகலாம். நான் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீயாகவே போகலாம் அப்படின்ட்டு தான் ஃப்ரீயாக போனேன்.
பட் என்னென்னா ஒரு நாலு மணி நேரம் வச்சு செஞ்சுட்டாங்க. எனக்கு கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் ஆயிடுச்சு நான் வெளியில் வர்றப்போ. நிம்மதியாக சாமி கும்பிட்டேன்னானே இல்லை, அந்த மூலவரை மட்டும் அப்படி ஜஸ்ட் ஒரு செகண்ட் கூட இல்லை, ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் பார்த்துட்டு அனுப்பிச்சுட்டாங்க. மற்றதெல்லாம் சுற்றி வந்தேன். உள்ளே போகிறப்ப ஈஸியாக போச்சுட்டேன். வெளியில் வர்றப்ப ரெண்டு மூணு வழி இருக்க மாட்டேங்குது, நமக்கு தெரியல. நம்மளை ஒரு வழியில் விட்டாங்க, பூரா சந்து சந்தா பொந்து பொந்தா. எதையும் வீடியோவும் எடுக்க முடியல, கேமராவும் எடுத்துகிட்டு போகலையா, ஃபோன் மொபைலெல்லாம் அங்கே அலௌடு கிடையாது. முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் அங்கே லைனில் நிற்கிறீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட வந்து ஈஸியாக நான் கூட்டிகிட்டு போகிறேன், முந்நூறுரூபா இரநூறுபா அப்படி இப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லுவானுங்க. அவங்கள நம்பிடாதீங்க. அவனுக்கு எல்லாமே உங்களை ஏமாத்துறது. அப்படியே கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி ஒரு கியூவில் கூட்டிகிட்டு போய் ஏதோ ஒன்று இதில் ஜாயின் பண்ணி விட்ருவானுங்க. வேற நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் முந்நூறுரூவா கொடுத்துட்டேன் எனக்கு ஃப்ரீயாக கொண்டு போய் அப்படி விடுவானுங்கன்னு நினைக்கவே வேண்டாம். ஃபுல்லாக ஏமாத்து வேலைங்க, ஓகேங்களா? அதனால் பார்த்து பத்திரமா இருங்க, நேர்மையாக போங்க, நேர்மையாக வாங்க. ஓகே,
இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டு எட்டரை மணி. இப்போ தான் ஒரு தரமான ஒரு சம்பவம் நடந்துச்சு. நான் வந்து வீடியோ எடிட்டிங் பண்ணிகிட்டே இருந்துட்டு நேரத்தை பார்க்கவே இல்லை. சரி சாப்பிட்லான்ட்டு இங்கே கடைக்கு வந்தப்போ அங்கே தெரியுறான் பார்த்தீங்களா, இட்லி இட்லி குண்டா குண்டா வச்சுருக்கிறான். ஆனால் கேட்டால் கொடுக்க மாட்டேன்ட்டான். பசி வேறு, மரண பசி. சரி ஏதாவது ப்ரெட்டு ஜாமு கிடச்சதுன்னா கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அந்த கடையும் சாத்திட்டேன்னா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாதுல்ல.
சரி, இங்கே இந்த ரோட்லாம் நடந்தே வர முடியாது. இங்கே varanasi வந்தீங்கன்னா சம்பவத்துக்கு ரெடியாக இருங்க. நான் பாட்டுக்கு வீடியோ எடிட்டிங் பண்ணிட்டு அப்படியே விட்டுட்டேன். எட்டரை மணி தான் ஆச்சு. போய் பார்த்தா கடைகள்லாம் எதுவுமே இல்லை, எல்லாம் எடுத்து எடுத்து வச்சுட்டானுங்க. ஒருத்தங்கிட்ட இட்லி சுட்டுட்டு இருக்கான், இட்லி இருக்குதான்னு கேட்டால் நெய் நெய் நெய்ன்ட்டான். பசியாக இருந்ததுன்னா தூக்கம் வராது. பெரிய கம்பு சுற்றுற ஐடியாலாம் இல்லை, இது கப்பா ஓட்ஸ்ன்னு சொல்லிட்டு இது சுடுதண்ணி மட்டும் போட்டால் இது பண்ணிக்கலாம். முன்னாடி என்னோட துணிகளை பூரா வாஷ் பண்ணி போட்டேன் எல்லாமே. ஏன்னா இப்போ தான் சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு காய போடுறதும் கரெக்டான ஒரு இடம் கிடச்சிது. ஆனால் இப்போ மூன்றரை மணிக்கு கிளைமேட்டு ரொம்ப ரொம்ப டல்லாக இருக்குது, வெயிலவே காணோம். நான் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கங்கா ஆறை பார்க்குறக்காக போயிட்டுருக்கேன். ஆல்ரெடி இந்த குறுகலான சந்துகளெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. மெயின் ரோடு விட்டுட்டு எங்கே வந்தீங்கனாலும் இதே மாதிரி தான் இருக்கும், வேறு எப்படி இருக்காது. அதுக்குள்ளேயே அந்த வண்டி ஓட்டுறது கா எல்லாம் காரை தவிர மற்ற எல்லா வண்டிகளும் இதில் தான் வரும். ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு என்ன கோயிலுக்கு போட்டு போனோன்னா அதே ட்ரெஸ் தான் போட்டு போகிறேன். ஐயோ வெயிட் வெயிட் பண்ணி, ஏன்னா இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் துவைச்சி போட்டேன். மறுபடி கொஞ்ச நேரம் யூஸ் பண்ணதுக்காக மறுபடியும் ஒரு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து போட முடியாது. துவைக்கிறது ரொம்ப கஷ்டம். அது ஒரு பைக்கராக ட்ராவலராக இருந்தோம்னா ரொம்ப ரொம்ப சிரமம். ஸோ வெளிச்சம் சுத்தமாக இல்லை, நல்லாவே டல்லாக இருக்குது. இந்த கேமராவில் பார்க்குறதுக்கு உங்களுக்கு வித்தியாசமாக இருக்கும், சி நல்லா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் வந்து இங்கே பாருங்கள், இந்த ரோடுகளை பாருங்கள். நீங்கள் எங்கே போனாலும் இப்படி தான் இருக்கும். நீங்கள் இந்த இடத்துலேருந்து கிழக்கு நோக்கி போனீங்கன்னா கங்கா நதிக்கு தான் போக முடியும், வேறு எங்கேயும் போக முடியாதுன்னு சொன்னாங்க. ஸோ சன் சந்தா நான் வந்து போயிட்டுருக்கேன்.
இங்கே பாருங்க, தரப்பகுதி இங்கே இருக்குது. இது வரைக்கும் தண்ணி வந்திருக்குது. ரொம்ப ஃபோர்ஸாக பார்த்தீங்கன்னா கங்கை நதி அங்கே ஓடிட்டு இருக்குது. இது வந்து ஆற்றுல ஃப்ளட்டுங்க, பயங்கரமாக பூரா செந்தண்ணியாக போயிட்டுருக்குது. ஸோ இந்த படித்துறையெல்லாம் பார்க்க முடியுமான்னு எனக்கு தெரியல. நான் கொஞ்சம் விசாரித்து பார்க்குறேன். எவ்வளோ தண்ணி வருங்குது. ஜஸ்ட்டு இதுக்கு தண்ணி. இது பார்த்தீங்கன்னா பட்டையான மழை. இந்த கொஞ்ச நேரத்தில் எல்லாம் மாட்டிக்கிட்டு அங்கே வந்தோம். தண்ணி பாருங்க எப்படி போகுது. இந்த இடம் வந்து அப்படியே கிளியராக இருந்தது பாருங்க. கொஞ்ச நேரத்தில் ஃப்ளட்டு வந்துடும் போல இருக்குது. இங்கே வந்து ஒரு லெசி ஒன்று சாப்பிட்டேன், செவன்ட்டி ருபீஸ், ரொம்ப நல்லா இருந்தது. அது போக கொஞ்சம் தலையில் மிளகாய் இறக்கி பார்க்குறாங்க. வேறு வேறு பொருளெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
இங்கே பக்கத்தில் நின்றுக்கிற ஃபேமிலி பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் ஃபேமிலி தான், சென்னையிலேருந்து வந்திருக்காங்க. ரைடை பற்றி கேட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க அவங்க. கொஞ்ச நேரம் பேசல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கொஞ்சம் நேரம் போக போக பார்த்தீங்கன்னா மழையோட தீவிரம் ரொம்ப அதிகமாச்சு. எனக்கு கொஞ்சம் பயமாகவே ஆயிடுச்சு. தண்ணியெல்லாம் கொஞ்சம் மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. என்ன பண்ணுறதுனே தெரியல.
கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ஆச்சு. வாய்ஸ் கேட்குமா இல்லையான்னு தெரியல. இங்கே பாருங்க தண்ணி எப்படி எல்லாம் கடல் மாதிரி போயிட்டுருக்கு. தண்ணி ஏறிக்கிட்டே இருக்குது. பக்கத்தில் தான் வந்து உங்களுக்கு அங்கே கங்கா ரிவரே இருக்குது. இந்த வழியாக தான் நான் போகணும். எப்படி போகிறேன்னு தெரியல. அங்கே தான் கங்கா ஆறு இருக்குது. சும்மாவே தண்ணி போயிட்டு இருந்தது. இனி என்ன ஆகும்னு தெரியல.
எல்லாம் முழங்கால் தண்ணி போகுது. எப்பா என்னை காசி வாரணாசி வச்சு செஞ்சிருச்சு. இதில் நான் எங்கே போய் எங்கே பார்க்கறது, எதையுமே பார்க்க முடியாது. ஒன்றரை மணி நேரங்க போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கி ஒரே இடத்துல நின்று இங்கே பாருங்க, ஒன்றரை மணி நேரம் மழையில் இப்படி. ஆனால் எல்லாமே ரிவர் நோக்கி தான் போயிட்டுருக்கு. எப்படி போனால் எப்படி வர்றேன் பாருங்க. பேர் கேர்ஃபுல் கேர்ஃபுல் கேர்ஃபுல், விழுந்துடாதீங்க. ம் ஒரு ரெண்டு மணி நேரங்க மழை வச்சு செய்ய செய்யின்னு செஞ்சிட்ருச்சு. அது கிட்டத்தட்ட நான் அந்த கடையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் நாற்பது நிமிஷம் நின்னேன். அதுக்கப்புறம் நான் அப்படியே கிளம்பி வந்துட்டேன். அதுக்கு மேலே அங்கே நிற்க முடியல. ஃபஸ்ட்டு கொஞ்சம் அப்படியே ஸ்டார்டிங்லேயே நான் உள்ள கடைக்குள்ள போனேன், ஒரு லெசி குடிச்சு அப்படி இப்படின்னு பண்ணேன். தண்ணி அப்படி அப்படியே கொஞ்சம் ஏறிட்டு இருந்தது. கடைசியாக நான் கிளம்புறப்ப இறங்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இதுக்கப்புறம் ஆல்ரெடி வந்து கங்கா ரிவரில் பயங்கரமான ஃப்ளட்டு போயிட்டுருக்குது. அதனால் அந்த ஆரத்திங்கிறது வந்து அவ்வளோ ஸ்பெஷலாக இருக்காது அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் சொன்னார். நான் அந்த அந்தளவுக்கு தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ எல்லாம் நிறைய பேர் போயிட்டுருக்காங்க, அந்த தண்ணியிலேயே அப்படியே நடந்து போயிட்டுருக்காங்க. ஆனால் எனக்கு வந்து அப்படி போகணுமான்னு ஒரு எண்ணம். சரி இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து போய் பார்ப்போம் அப்படின்னு நினச்சிருக்கேன். ஆனால் இப்போவே டைம் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாற்பது. இன்னொரு ஆறு மணி, அந்த ஆரத்திங்கிறது வந்து ஏழு மணிக்கு ஆமாம், ஆறு மணிலேருந்து ஆள் போயிடுவாங்க அப்படிங்கிறாங்க. நாம் ஒரு ஆறு ஒரு ஆறரைக்காட்ட போய் பார்ப்போம், ஏதாவது பார்க்க முடியுமா அப்படின்னு தெரியல, ட்ரை பண்ணுறேன். ஆனால் அந்த போகிற வீதிக்குள்ளே சின்ன சின்ன வீதிகள், சும்மா தண்ணி அதிகமாக வருது. அதில் அந்த பைக் அந்த ஸ்கூட்டர் இதெல்லாம் ஓட்டுறாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் வந்து முன்னாடி சர்க்கஸில் வந்து ஓட்டுறவன் எவ்வளோ தூரம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அந்த மாதிரி மனுஷன் நடந்தே போக முடியாது. அந்த மாதிரி தெருக்களில் வண்டி சர்ரு சர்ருன்னு ஆறுன்னு அழுத்தி பிடிச்சிட்டு அவங்க ஹிந்தியில் எதையோ கத்திக்கிட்டு அப்படியே போவாங்க. நல்லா இருக்கும். நீங்கள் நார்மலாக நீங்கள் காசி வாரணாசி வரலைன்னா நீங்கள் வாங்க, குறைஞ்சது ஒரு மூணு நாள் ஸ்டே பண்ணணும். ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு உலகம், பழமையான உலகம், அதில் மெயின் மேட்ரு. பட் தனியாக வந்ததுனால என்னால் அவ்வளோ ஃபோக்கஸ் பண்ண முடியல, அதுதான் உண்மை. ஏன்னா எனக்கு இங்கே வந்துட்டு நான் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு வீடியோ எடிட்டிங் அப்படி இப்படின்னு பண்ணிக்கிட்டு ரூம் விட்டு போகிறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போ ஃப்ரெண்டு இருந்தால் போகலாம், அப்படியே தனியாக வந்து அது ஒரு பிரச்சனை, சுற்றி பார்க்க முடியாது. ஆனால் பைக் ஓட்டுறப்ப ரைடு அனுபவிக்கலாம், அது வேணா ஒரு விஷயம். சரி ஓகே, நான் போனேன்னா மறுபடியும் அடுத்தது உங்களுக்கே தெரியும்.
One hour later.
நான் கீழே நின்றுட்டு இருந்தோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கோவில் மாதிரி இருந்தது. அது ஒரு மூணு அடுக்கு. ஒரு அம்மா சொன்னாங்க, மேலே வந்து பாருங்கள் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளோன்னு கேட்டேன், இரநூறு ரூபாய்ன்னு சொன்னாங்க. நான் இல்லை நூறுரூபா தான் தருவேன் அப்படின்னு சொன்னேன். பரவாயில்ல நீ நூற்றம்பது ரூபா கொடு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு மேலே போனால், போனதுக்கப்புறம் பார்த்தா கம்பி வலை.
நான் மேலே வந்ததே வீடியோ எடுக்கணுங்கிறதுக்காக தான். ஆனால் இங்கே பார்த்தா கம்பி தடுப்பாக கிடந்தது. என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தான் பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு புண்ணியவான் ஏற்கனவே அந்த சைடில் ரெண்டு கம்பி ஜாயிண்ட் ஆகுற இடத்துல கொஞ்சம் ஓப்பன் பண்ணி விட்டுருந்தேன். நான் அதை லேட்டாக தான் கவனித்தேன். அதுக்கப்புறம் அப்படியே மொபைல் அதுக்குள்ளே விட்டு அதுலேருந்து எடுக்க ஆரம்பித்தேன் நான். அதுதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. அதே சமயத்தில் பக்கத்துலேயே ஒரு இடத்துல இதே மாதிரி பூஜை நடந்துட்டு இருந்தது. ஒரு இடத்துல இருந்துட்டு ரெண்டையுமே பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடச்சிது. பணம் வீண் போகல. அந்த ஆரத்தி பூஜையை முடிச்சுட்டு அப்படியே சரி சும்மா வாக் போவோம் அப்படின்ட்டு அப்படியே தேடிட்டு அப்படியே வந்துட்டு இருந்தேன். அப்பவும் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல தண்ணி வடியாமல் தான் இருந்தது. மக்கள் கூட்டம் அளவில்லாத கூட்டங்க. எவ்வளோ மழை பெஞ்சாலும் எப்படி இருந்தாலுமே அந்த பக்திங்கிற ஒரு விஷயம் வந்து அவங்கள அவ்வளோ தூரம் இது பண்ணுது. நான் சுமார் ஒரு ஒரு கிலோமீட்டர் நடந்து பார்த்துருப்பேன். ஆனால் அந்த கூட்ட நெரிசலில் சத்தியமாக என்னால் முடியவே முடியல. ஏன்னா அதுக்கு நடக்கிறதுக்கு ஒரு தனியாக ஒரு திறமை வேணும்னு நினைக்கிறேன்.
The next day.
இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு மணி. ஏழு மணிக்கு ரோடே வெறிச்சோடி கிடக்குது. ஒரு மாடு நிற்கிது, மாடு பக்கத்தில் ஒருத்தர் இருக்கார். ஒரே ஒரு ஆள் சைக்கிளில் வந்துட்டு இருக்கார். கொஞ்சம் முன்னாடியே போய் ஏதாவது ஒன்று பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த கங்கை ரிவர் நோக்கி தான் போயிட்டுருக்கிறேன். நேற்றுக்கு மழை வந்ததில் ரொம்ப நாஸ்தி ஆகிட்டோம். ஸோ இன்னைக்கு பார்க்கலாம். பயங்கரமாக வெள்ளம் போயிட்டு இருந்தது, கிட்டத்தட்ட முழங்கால் தண்ணி போயிட்டு இருந்தது. இப்போ எல்லாமே காணோம். ஆனால் குப்பையெல்லாம் ஃபுல்லாக இருக்குது. எந்த வீதிக்கு போனாலும் கண்டிப்பாக மேப் தேவை. varanasi தெருக்களோட காலையில் நேரம் இதுதான். இருங்க, இவனுக்கு வேற பம் எந்த சந்து வந்தாலும் அப்படிதாங்க. வேறு குப்பையெல்லாம் எப்படி கிடக்குது. ஹாய்டா, என்னடா பண்ணுறீங்க? ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள இருக்கிறத பூரா வெளியில தான் கொட்டுறாங்க. பட் இது க்ளீன் பண்ணிடுறாங்க. ஆனால் எத்தனை மணிக்கு க்ளீன் பண்ணுவாங்கன்னு தெரியல. Hi, good morning. Hindi பேசுகிற நாய்கிட்ட போய் குட் மார்னிங் சொன்னால் எப்படி அதுக்கு புரியும்? என்னோடய செப்பல் வழுக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி பூரா மாட்டுச்சாணம் நிறைய போட்டு வச்சுருக்கு. க்ளீனிங் நடந்துட்டு இருக்குதுங்க. எல்லோரும் க்ளீன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இங்கே பாரு, இங்கெல்லாம் க்ளீன் ஆகிடுச்சு, எல்லாம் சுத்தம் பண்ணிட்டாங்க. Very good. காலையில் ஏழு மணிக்கே பிஸியாக தான் இருக்குது எல்லாமே. அந்த சின்ன சின்ன தெருக்களில் தான் ஆள் இல்லை, மெயின் தெருக்களில் மெயின் ரோட்டில் வந்து ஆளுங்க நிறைய இருக்குது.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த படித்துறையில் பண்ண வேண்டிய விஷயங்கள். தண்ணி நிறையா போகிறதுனால அந்த படியை மூழ்கிட்டதுனால இவங்க எல்லாரும் இந்த இடத்துல நின்று பண்ணிட்டு இருக்காங்க. அப்பவும் பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னு. நானும் சரி கடைசி வரைக்கும் என்ன இருக்குதுன்னு பார்க்கலான்ட்டு நான் மேலே போய் பார்த்தேன். அவ்வளோ கூட்டம் நெருக்கி தள்ளிட்டாங்க. நானும் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி பார்த்தேன். கடைசி எண்டு போகவே முடியல. நான் போய் பார்த்தப்போ அங்கே கடைசியாக வந்து என்ன இருந்தது அப்படின்னா படியில் தண்ணி இருந்தது. எல்லாம் வந்து அந்த தண்ணி தொட்டு தலைக்கு இது பண்ணிட்டு மறுபடி இந்த இடத்துல வந்து அந்த வேலைகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா?
கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்குது, எதுவுமே பண்ண முடியாது. இப்போ கீழே இறங்கி எல்லாம் குளிச்சுட்டு வர்றாங்க. ஆனால் நம்ம போய் குளிக்க போகிறதில்ல. இந்த மொத்தமும் பார்த்தீங்கன்னா தண்ணி ஏறினதுனால எதுவுமே அந்த சைட்ல எதுவும் நடக்க முடியாது. நான் வேறு பக்கம் ட்ரை பண்ணுறேன்.
One hour later.
சுத்தமாக முடியல. கிட்டத்தட்ட நானே இது வரைக்கும் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நடந்திருப்பேன். அது எல்லாம் கோயிலொட்டியே இருக்கிற ஆத்தங்கரையில் தான் இருக்குது. இப்போ நான் பார்த்தீங்கன்னா மேப் போட்டு போயிட்டுருக்கேன். எந்த காட்டையும் பிடிக்க முடியல. எல்லாம் மெயினாக வந்து ஃப்ளட்டு வந்ததுனால ரொம்ப சிரமம். அந்த நான் மற்ற வீடியோக்களில் பார்த்த மாதிரி இதை என்னால் பார்க்க கூட முடியல. எல்லா பக்கம் செம கூட்டம். பார்க்கலாம், மேப் போட்டு ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். அதுக்கு ரெண்டரை kilometre, two point two kilometre இருக்குது. போய் பார்ப்பேன் இன்னைக்கு.
இதுதாங்க அந்த மணிகர்ணிகா காட்டு. தண்ணி ஃபுல்லாக வந்ததுனால வந்து எதுவுமே இல்லை. உங்களுக்கு பார்த்தா தெரியும், கோயிலெல்லாம் உள்ளே போய் கிடந்தது. அங்கே பாடி எரிஞ்சிட்டு இருக்கிறது கூட தெரியும் உங்களுக்கு. எவ்வளோ தான் முயற்சி பண்ணியுமே என்னால் அதை பார்க்கவே முடியல. இதை பார்க்கணுங்கிறது என்னோட எண்ணம். பட் சூழ்நிலை அப்படி இருக்குது, நான் என்ன பண்ணட்டும். முக்கியமான ஃபுட்டேஜ் நிறைய அழிஞ்சதுனால என்னால் இதுக்கு மேலே காட்ட முடியல. இன்னும் தெளிவாக தான் நான் எடுத்திருந்தேன். பட் அந்த ப்ராசஸில் என்னது டெலிட் ஆயிடுச்சு. இருக்கிற வீடியோ வச்சு நான் கோர்த்து உங்களுக்கு ஒரு வீடியோவாக கொடுத்துருக்குறேன். நிச்சயமாக சொல்லுவேன், வாரணாசிங்கிறது எனக்கு ஒரு நல்ல அனுபவத்தை கொடுத்தது. ரெண்டு நாள். கண்டிப்பாக மீண்டும் ஒரு முறை நான் இந்த இடத்துக்கு வருவேன். இருக்கிறத ஃபுல்லாக எல்லாத்தையும் நான் பார்க்கணும், அதுதான் என்னோட ஆசையே. இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.